கண்விழி கண்விழி பிள்ளையார் பட்டியின் கற்பக கணபதியே, கரைந்தது காரிருள் புலர்ந்தது செவ்வொளி கதிரவன் தோன்றுகின்றான். கண்விழி கண்விழி பிள்ளையார் பட்டியின் கற்பக கணபதியே, கரைந்தது காரிருள் புலர்ந்தது செவ்வொளி கதிரவன் தோன்றுகின்றான். மூல முழு முதல் யாவும் உன் செயலன்றோ நீயே உறங்கலாமோ? யோகத்துயில் விடு கதவம் திறந்திடு பார்வந்து பாராய் நீ. முன்னவா மூத்தவா உன்னைத் தொழாமல் உலகம் இயங்கிடுமா? கண்விழி கண்விழி விண்ணையும் மண்ணையும் காப்பதுன் கடனல்லவா? யானைகள் பிளிரின சிங்கம் உருமின காடலாம் கர்ஜனைகள். தேவரும் மூவரும் தேடியே வந்தனர் ஏற்றிடு அர்ச்சனைகள். யோகியர் ஞானியர் சித்தர்கள் பக்தர்கள் ஆவலாய் நிற்கின்றார். வேழமுகத்தனை காணவே பார்வதி ஓடோடி வந்தனள் காண். தங்கத் தட்டினில் பொன்னுடை அணிமணி திருமகள் கொண்டு வந்தாள். மஞ்சள் குங்குமம் திருநீறு சீர்வரிசை கலைமகள் ஏந்தி வந்தாள். ஆயிரம் தோழியர் அபிஷேகப் பொருட்களுடன் கங்கை நீராட்ட வந்தாள். கோடி கோடியாய் மாலைகள் பூக்குவியல் மயிலேறி முருகன் வந்தான். கின்னரர் கிம்புருடர் கந்தர்வர் நாரதர் இன்னிசை மீட்டுகின்றார். சப்தமாதரும் அரம்பையரும் வாசலில் கோலங்கள் தீட்டுகின்றார். ஒன்பது கோள்களும் வரிசையாய் நின்றனர் உன் பதம் தரிசிக்கவே. உறங்கியது போதும் உமையாள் திருமகனே எழுந்தருள் எழுந்தருள்க. அப்பமொடு அவல் பொறி மோதகம் கொழுக்கட்டை லட்டுடன் அதிரசமே. வாழை குலைகளும் கரும்பு தேன்பாகு வாயார ஊட்டிடுவோம். அரச மரத்தடி என்றால் பறவைகள் இசை ஒலி எழுப்பிவிடும். மலை குகையில் ஐயா நீயே எழாமல் யாரென்ன செய்ய முடியும்? துந்துபி முழங்குது சங்கொலி கேட்குது தூபதீபங்களே. மத்தளம் தவில் மேள தாளங்கள் நாதஸ்வர ஓசையே.
கணங்களின் அதிபதி கஜபதி கணபதி கண்விழி கண்விழியே. காலை பொழுதில் உன் கருணை விழி கண்டால்தான் வேலைகள் நடக்குமையா. ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒலித்திட ஒய்யார நடை நடந்து வா. பெரும் செவிகள் இருமருங்கும் வெண்சாமரம் வீச அசைந்தாடி வருக ஐயா. ஓமெனும் பிரணவம் உருவாகி வந்த முகம் உன்முகம் காட்டிடையா. வலம்புரி கரத்தினால் ஜெயமென்று வாழ்த்திட வந்திடு வந்திடையா. தும்பிக்கை தூக்கியே நம்பிக்கை தந்தருள் அன்புக்கு வசப்படுவாய். திங்களைச் சூடிடும் சங்கரன் புதல்வனே மங்களம் தந்திடுவாய். பேறுகள் பதினாறு பிள்ளையாரே உந்தன் பெயர்களும் பதினாறென்பார். யாரதை ஓதுவார் அவர்களின் இல்லத்தில் பால் பொங்கச் செய்திடுவாய். குன்றக்குடியனும் கந்தனின் திருத்தலம் அடுத்து உன் இருப்பிடம். தம்பிக்கு அருகிலே வந்து நீ அமர்ந்தது எங்களின் அதிர்ஷ்டமையா. ஆறடி உயரம் அர்த்த சித்திரம் அழகோ அழகு ஐயா. தேசி விநாயகா திவ்யஸ்வரூபனே எழுக எழுந்தருள்க. இடக்கரம் இடையிலே வலக்கரம் மோதகம் இது ஒரு வினோதமையா. மடித்திருக்கும் தொடை தொந்தியை தாங்கிடும் விசித்திர கோலமையா. மாபாரதம் எழுத தந்தம் உடைத்தது மறக்க முடியாதையா. நீ இல்லாதொரு பொருள் நினக்கு மேல் ஒரு தலைவன் யாரும் இல்லை ஐயா. அருள் வெள்ளம் பெருகும் சிறுவிழிகள் காட்டியமை ஆட்கொள்ள வருக ஐயா. துதிக்கை தலை வைத்து ஒரு மூச்சு விட்டாலே சோர்வெல்லாம் நீங்கும் ஐயா. அடிமேல் அடி வைத்து அசைந்தாடி வரும் உந்தன் அற்புத கோலம் எங்கே? வழிமேல் விழி வைத்து காத்துளோம் வருகவே வருக நீ வருக ஐயா. கம்மென்றிருவன நீ சொல்வதன் பொருளதை கண்டு கொண்டோம் ஐயா. உன் மந்திரம் அது உரைப்பவர் வாழ்வினில் சகல சௌபாகியமையா.
நெற்றிக்கண் கங்கை சடைமுடி இளம்பிறை சிவன் மகன் நீ அல்லவா. பற்றெல்லாம் உம்மிடம் வைத்து விட்டோம் ஐயா, பார்த்திட ஓடி வந்தோம். ஔவையார் சொன்ன மொழி அகவலதன் தகவலதை அறியவே ஆவல் கொண்டோம். உன்னோடு சேர்கின்ற உபாயம் அது என்னவென உணர்த்தினால் பிழைத்துக் கொள்வோம். ஆவணி திங்களில் சதுர்த்தியில் அவதாரம் அதிசயம் அதிசயம்தான். தேவனின் திருமேனி மனிதனின் சாயலொடு வேழமுகமும் விந்தைதான். எத்தனையோ வடிவம் எடுத்தாய் உலகெங்கும் நித்த நித்தம் பூஜையே. இல்லாத இடமில்லை, இல்லாத பொருளில்லை, இல்லாத காலம் இல்லை. மண்ணில் சாணத்தில் மஞ்சளில் பிடித்தாலும் எண்ணியவுடன் வருவாய். இன்னுமா உறக்கம் எழுந்தருள் எழுந்தருள் எங்களை காத்தருள்வாய். எளிமையின் சிகரமே எருக்கம்பூ என்றாலும் ஏற்றிடும் பெரும் தெய்வமே. இதயத்தில் நீ வரும் மணியோசை கேட்கிறது தவ சுப்பிரபாதமையா. உதித்திடும் சூரியன் உலாவரும் முன்னரே நினைப்பது உன்னாலயம். விழித்ததும் துதிப்பது விநாயகன் திருப்பதம். வெற்றி மேல் வெற்றி சேரும். திருப்பள்ளி எழுச்சி இதை மனப்பாடம் செய்பவர்க்கு திருமகள் அருள் கூடுமே. செட்டி நாட்டார் போற்றும் பிள்ளையார் பட்டியின் செல்வமே செல்வமென்போம். செட்டி நாட்டார் போற்றும் பிள்ளையார் பட்டியின் தெய்வமே தெய்வம் என்போம். ஒரு குழந்தையின் வடிவத்தில் பாலன் நீ, அருக்கரங்களை உடையதோர் தருணன் நீ. பெரும் வீர விநாயகனானவன் நீ, எளியோர் துயர் நீக்கிடும் ஹேரம்பனே. பக்த கணபதி சக்தி கணபதியே, சித்தி கணபதி உச்சிஷ்ட கணபதியே. செக்க சிவந்த உன்மத்த கணபதியே, சிருஷ்டி உத்தண்ட துண்டி கணபதியே, த்விஜ கணபதி விஜய விநாயகனே, ஊர்த்துவ பிங்கள பிரசன்னனே, கூத்தாடிடும் நிறுத்த கணபதியே, க்ஷிப்ரஹரித்திர சிம்ம கணபதியே, ரணமோச்சன க்ஷிப்ர பிரசாதனே, வரயோக துவிமுகமும் முகனே, புவனேஸ்வர லக்ஷ்மி ஏகதந்தா திரியட்சர துர்கா ஏகாட்சரா, உன் வடிவங்கள் வாட்டத்தை போக்கிடுமே, திருநாமங்கள் அக்கறை சேர்த்திடுமே, அந்த மோதகம் பேரின்பம் தந்திடுமே, சுகபோகங்கள் யாவையும் ஈந்திடுமே, வரும் சங்கடம் நீக்கிடும் சங்கடஹரா, கண் திருஷ்டியை போக்கிடும் லம்போதரா, கொடும் மாயையை ஓட்டிடும் வக்ரதுண்டா, ஸ்ரீ விக்ன ராஜாய கஜானனா, மலைக்கோட்டையின் உச்சியில் வாழ்பவனே, மனக்கோட்டையை நித்தமும் ஆள்பவனே, மகாகணபதி உந்தனை வணங்கிடுவார், நவநிதியமும் பெருகுவர் உறுதியதே. என் பாடல்கள் யாவும் உன் தோத்திரமே, உன் மேடையில் நான் ஒரு பாத்திரமே, என் ஜீவனின் நாதம் நீ கேட்பதற்கே, அந்த ஓம் ஒலி உன்னிடம் சேர்ப்பதற்கே. மூலமும் நீயே முடிவதும் நீயே, ஞாலமும் நீயே காலமும் நீயே, கோலமும் நீயே கோளமும் நீயே, வாழ்வதைக் கடக்கும் பாலமும் நீயே, தொடுப்பதும் நீயே தொகுப்பதும் நீயே, கொடுப்பதும் நீயே தடுப்பதும் நீயே, உரைப்பதும் நீயே மறைப்பதும் நீயே, விடுப்பதும் நீயே நான் உன் சேயே. அறியாது செய்தனவும் அறிந்தே நான் செய்வனவும் அத்தனையும் பொறுத்தருள் கற்பகமே கணபதியே, கற்பகமே கணபதியே.
பிரம்மம் பிரம்மாண்டம் அனந்தம் ஆனந்தம் நிரந்தரம் சத்தியம் சாந்தம் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். மூல முழு முதல் யாவர்க்கும் ஆறுதல் தேறுதல் காலத்துள் அகப்படானந்த கற்பக கணபதிக்கு மங்களம். வேதங்களும் தொடா வித்தகன் தத்துவன் உத்தமன் வேழமுகத்தானந்த கற்பக கணபதிக்கு மங்களம். சித்தர்கள் சித்தம் உறைவான் சித்தி புத்தி நாயகன் பக்தர்களுக்கு எளியன் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். அறம் பொருள் இன்பம் அளித்து விடுதலையும் தருவான் திறம் படைத்த செம்மல் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். வாழ்த்துக்கள் அளிப்பதற்கென்றே தூக்குவான் தும்பிக்கை தாழ்த்திக் கொண்டு தலைமேல் ஏற்றுவான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். மணி ஒலி எழுப்பிக் கொண்டே வருவான் மதுர மனோகரன் பிணிகளெல்லாம் களைவான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். யோக மார்க்கம் உணர்த்தி ஞானப்பால் தந்து உவப்பான் போகம் போதுமென்பான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். அவனைப் போல் கம்பீரம் யாருக்கு வரும் சொல்க, அதிதீர சூரன் சிவனையும் சிந்திக்க வைப்பான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். செருக்குடையார் தருக்கடக்கும் செம்மல் திருப்பாதம் போற்றும் கருத்துடையார்க்கு கரும்பு அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். விளையாடல் செய்து வினை தீர்க்கும் பிள்ளை செவியசைத்து தலையாட்டி வரும் தங்கம் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். பாசாங்குசம் ஏந்தி பரிபாலிக்கும் பரமதயாளன் ஆசையை அவனிடம் திருப்புவான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். வெற்றி செல்வன் வித்தைக்கு அதிபன் வேண்டிய தருவான் கொட்டு முரசு கொட்ட வருவான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். சரண் புகுந்தாரை காப்பேரென சங்கல்பம் செய்வான் அதன்படி நடத்துவிப்பான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம்.
கானம் கேட்டு கசிவான், ஆனந்த நடனமாடுவான், கலை வளர்க்கும் தலைவன் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். கனி கேட்பான் கனி தருவான் கனிவானவன் கருணாமிருதக் கடல், இனி எந்த குறையுமில்லை அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். அறிவுக்கு எட்டான் அன்புக்கு அகப்படுவான், அரியன் எளியன் நிகரிலான் நேர்மை தவறான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். எழு கோடி மந்திரங்கள் இவனுள்ளடக்கம், எதற்கும் அதிபதி எல்லாம் செய்யவல்லான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். மூலாதாரத்தில் முளைத்து சகஸ்ர கமலத்தில் மலர்வான், இதயக் குகையுள் இருப்பான் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். வர்ணிக்க வார்த்தைகள் வரிசை வரிசையாய் வந்து நிற்கும், சொல்லி முடியுமோ அவன் புகழ் அந்த கற்பக கணபதிக்கு மங்களம். கரும்பு சாற்றுக்கடல் சிந்தாமணித்தீவு கற்பக நிழல் ரத்னபீடம் முத்துக்கணேசன் அந்த மகாகணபதிக்கு மங்களம். மகாகணபதிக்கு மங்களம். ஸ்ரீ மகாகணபதிக்கு மங்களம்.